வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமியிலிருந்து. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அலுவலக உதவியாளர், தோட்டக்காரர், இது போன்ற பல்வேறு கீழ்நிலை பணியிடங்களுக்கான அறிவிப்பு நேற்று வந்திருக்கிறது. அந்த தேர்வு பற்றிய முழு விவரங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்பாக வழக்கம் போல ஒரு திருக்குறள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். எப்பொழுது தன்னுடைய மகனை அல்லது மகளை ஒழுக்கங்களால் சிறந்தவள் அல்லது அறிவால் சிறந்தவள் என்று ஒரு தாய் பிற நல்ல அறிஞர்களால் அறிவுடையவர்களால் கூறப்படுகிறதை கேட்கிறாளோ அப்பொழுதுதான் அந்த தாய் அவர்களை பெற்ற பொழுது அடைந்த மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை அடைகிறார் என்று தெய்வப்புலவர் குறிப்பிடுகிறார். இந்த நல்ல குரலோடு நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. கிட்டத்தட்ட உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் கிராஸ் அமௌண்ட்டு கிடைக்கலாம். சரிங்களா? மொத்த சம்பளம் ஒரு இருபத்தி ஐயாயிரம் கிடைக்கலாம். எயித்து பே கமிஷனோட இம்ப்ளிமெண்டேஷனுக்கு பிறகு ஒரு முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் கிடைக்கலாம். சரிங்களா? கிராஸ் அமௌண்ட்டு தான் சொல்கிறேன். ம் ஓகே. அதனால் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சரிங்களா? உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்புகளை, நல்ல வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு தான் நான் நினைக்கிறேன். நேற்றைய தினம் மட்டுமே மூன்று நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இது டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் ஆறு. அப்புறமேல last date for registration and submission of online application பார்த்தோம்னா மே ஐந்தாம் தேதி. Last date for remittance of the through online fee இருக்கு இல்லையா, ஃபீஸ், அது கட்டுறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு டைம் வந்து மே மாதம் ஆறாம் தேதி லாஸ்ட் டேட். சரிங்களா? ஓகே. இப்போது இந்த தேர்வுகளை பற்றி பார்ப்போம். இதில் வந்து சோப்தார் அப்படிங்கிற ஒரு post, office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, sanitary worker and watchman, இது போன்ற போஸ்ட்டுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சரிங்களா? இதில் எல்லாருமே எல்லாமே உங்களுக்கு தெரியும். பட் இந்த சோப்தார் போஸ்ட்டை பற்றி தெரியாது. சோப்தார் அப்படிங்கிறது என்னென்னா, இது ஒரு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுரூவா அந்த பேசிக்கில், ஓஏ போஸ்ட்டு பேசிக்கில் தரத்தில் ஒரு நியமனம் செய்யக்கூடிய ஒரு பதவி. இது வந்து நீதிபதிக்கு நீதிபதியோட இண்டிவிஜுவல் உதவியாளர், தனிப்பட்ட உதவியாளர் அப்படி சொல்லலாம். சரிங்களா? எப்படின்னா நீதிபதி தன்னுடைய அறையிலிருந்து நீதிமன்றத்திற்கு அவருடைய இருக்கையில் அமரும் முறை, சரிங்களா, அவருக்கு எந்த விதமான பாதைகளில் இடையூறு இல்லாமல் அந்த வழியில் நிற்பவர்களை ஒழுங்குபடுத்தி நீதிபதி அவர்களுக்கு வழிவிடுவதே அவர்களுடைய முக்கியமான வேலை. ஒரு வெள்ளியில் ஒரு செங்கோல் இருக்கும். அந்த வெள்ளியில் உள்ள செங்கோலை அவங்க முன்னாடி எடுத்துகிட்டு போவாங்க, நீதிபதி பின்னாடி வருவார். மற்ற வழக்கறிஞர் உட்பட்ட பொதுமக்கள் யாரும் பாதையில் இல்லாதபடி இந்த சோப்தார் அப்படிங்கிறவங்க பார்த்துக்குவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீதிபதி அறையில், நீதிபதி கேபினில் இங்கே சோப்தார் வெளியில் வெயிட் பண்ணுவாங்க. அந்த வெள்ளிக்கோல் அங்கே வெளியில் இருக்கும். சரிங்களா? அந்த கோல் வெளியில் இருந்ததுன்னா நீதிபதி உள்ளே இருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த கோல் இல்லைன்னா நீதிபதி இல்லை அப்படிங்கிறது மாதிரி பொருள். சரிங்களா? ஒரு முக்கியமான நல்ல போஸ்ட் தான், ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட போஸ்ட். சரி, இப்போது அடுத்ததாக இப்போ பாருங்க, நம்ம Vacancies, number of vacancies and pay scale அப்படி சொல்லி பார்த்தோம்னா சோப்தார் வந்து பன்னிரெண்டு வேக்கண்ட் இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நூற்றி முப்பத்தி ஏழு வேக்கண்ட் இருக்குது, ரெசிட ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட் எண்பத்தி ஏழு வேக்கண்ட் இருக்குது, ரூம் பாய் வந்து கிட்டத்தட்ட நாலு வேக்கண்ட் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம டோட்டல் வேக்கண்ட் எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டூ ஃபார்ட்டி இரநூத்தி நாற்பது வேக்கண்ட் இருக்குது. இதனுடைய பேசிக் பே எல்லாமே பதினைந்தாயிரத்தி எழுநூறு. சரிங்களா? ஓகே, இப்போது இதில் ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன், ரொம்ப அருமையான ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் அனெக்சரில் லாஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? இதனுடைய குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அல்லது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. அது எல்லாமே ஒன் செவனில் தான் ஏஜ் வந்து அவங்க பண்ணுவாங்க. சரிங்களா? ஒன் செவன் அதில் தான் ஏஜ் கால்குலேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த வகையில் பாருங்கள், reserved categories B C, M B C, S C, S T, B C M, S C அவங்களுக்கெல்லாம் minimum age eighteen years, maximum age thirty seven years. Thirty seven years வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. சரிங்களா? Should not க should not have completed. சரிங்களா? அதே மாதிரி அதர்ஸு, அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியை தவிர ஓசி இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் minimum age eighteen years, maximum age வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் மட்டும்தான். அப்புறம் இன் சர்வீஸ் கேண்டிடேட், அதாவது ஆல்ரெடி நீதிமன்ற பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு மினிமம் மாற்றம் இல்லை, எயிட்டீன் இயர்ஸு, மேக்ஸிமம் ஏஜ் வந்து ஃபார்ட்டி செவன் இயர்ஸ். ஓகேங்களா? ஓகே, இதுதான் இது ஏஜ் லிமிட்டு, இதை பார்த்துக்குங்க. அப்புறம் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுனா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் எது வரையுமே இப்போ குரூப் ஃபோர்னால் குரூப் ஃபோர் பத்தாம் வகுப்பு தான் அதனுடைய எலிஜிபிள், அது குவாலிஃபிகேஷன். ஆனால் பிஹெச்டி வரைக்கும் எழுதுவாங்க. ஆனால் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க, a pass in eighth standard or its equivalent subject to the maximum qualification of twelfth standard or its equivalent. சரிங்களா? On the date of notification.
இந்த நோட்டிஃபிகேஷன் நேற்றைய டே நேற்றைய தினம் அறிவிப்பு வந்தது. அப்போது நேற்றைய டேட்டில், சரிங்களா, எஸ்டர்டே டேட்டில் எட்டாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, பதினெட்டு வயது நிரம்பி இருந்துச்சுன்னா இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? அப்புறமேல எட்டாம் வகுப்போ அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியோ, மேக்சிமம் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டும்தான் படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீ டிகிரி முடிச்சிருந்த அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? அப்புறமேலே நீங்கள் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் குவாலிஃபைடாக தான் இருக்கக்கூடாது. எது குவாலிஃபைடு அப்படின்னு சொன்னீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தா குவாலிஃபைடு, இன்கம்ப்ளீட்டாக இருந்தால் குவாலிஃபைடு கிடையாது. இப்போ மூணு வருஷம் இயர் இன்க்ளீ இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு சார், எனக்கு டிகிரி இன்னும் வாங்கலை, நான் அரியர் வச்சுருக்கேன் அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தான், நீங்கள் போகலாம். பட் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிட்டிங்க அல்ல அதற்கு மேலே உள்ள படிப்புகள்லாம் படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியாது. இது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கீழ்நிலையில் எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு படித்துட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு ஐடியாலஜி பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டிகிரி முடித்தவங்களுக்கு பல்வேறு இடங்களில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் கூட அல்லது பல்வேறு இடங்களில் நிறையா வேலைவாய்ப்பு இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். எயித்து படித்தவங்களுக்கு, நைன்த்து படித்தவங்களுக்கெல்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்கிறதுனால இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ரெஸ்ட்ரிக்ஷனை வரவேற்போம். ஓகே. அப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எட்டாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்தவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். டிகிரி முடிக்காமல் இப்போ டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே. ஆனால் நீங்கள் ஒருவேளை டிகிரி முடிச்சிருந்து நீங்கள் நான் டிகிரி முடிக்கலை, ப்ளஸ் டூ மட்டும்தான் முடித்தேன்னு சொல்லிவிட்டு அப்ளை பண்ணி வெரிஃபிகேஷன்லாம் இங்கே நீங்கள் டிகிரி முடித்தது ஏதாவது ஒரு வகையில் ஆதார் கார்டெல்லாம் நீங்கள் லிங்க் பண்ணீங்க, அந்த வகையில் கண்டுபிடிச்சாங்கன்னா உங்கள் மீது கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ப்ளஸ் டூக்கு மேலே குவாலிஃபை குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே. அப்புறமேல எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பிசி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் ஐநூறுரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெல்லாம் டோட்டல் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகேவா? அப்புறம் bench mark disabilities, P H C students, அதாவது ஹேண்டிகேப்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கு எக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. ஓகே. அப்புறம் காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். மேக்ஸிமம் மார்க் வந்து அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள், தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது one and half hours one and half hours. சரிங்களா? இப்போது இந்த எக்ஸாமினேஷன்ஸ் வந்து எப்படி சார் இருக்கும் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் பேப்பர்ஸ், அதாவது M C Q question papers, multiple choice question papers தான் இருக்கும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. இதில் தமிழ் பார்ட் ஏங்கிறது வந்து ஒரு பேப்பர் இருக்கும். அதில் வந்து தமிழ், சரிங்களா, அதில் வந்து maximum mark twenty five questions இருக்கும். அதில் நீங்கள் பத்து கொஷின்ஸ் மினிமம் நீங்கள் வாங்கணும், அடிக்கணும். அப்படி அடித்தா தான் அதை வந்து அடுத்த பேப்பரை உங்களுக்கு திருத்துவாங்க. சரிங்களா? இப்போ அடுத்த பேப்பர் பாருங்கள், பார்ட் பி. இது பேசிக் நாலேஜ். சரிங்களா? பைலிங்குவலில் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். சரிங்களா? இதனுடைய இதனுடைய டோட்டல் மார்க் வந்து அறுபது. ஓகேவா? மினிமம் மார்க்கு நீங்கள் பா சாரி டோட்டல் மார்க் வந்து நாற்பது, மினிமம் மார்க் வந்து பத்து. ஓகேவா? மினிமம் இதற்கு கீழே எடுத்தால் எலிஜிபிள் கிடையாது. அப்புறமேல இங்கே பாருங்கள், Tamil eligibility test, therefore those candidate can select English language or Tamil language as per their choice. For those who choose English, general English test will be conducted. This exemption is also applicable to those persons have less than forty percent. அதாவது உங்களுக்கு அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இதனுடைய சிலபஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போது சிலபஸ் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பார்ட் ஏ வந்து general Tamil or general English ரெண்டு இருக்கும். நீங்கள் ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கலாம் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். இது மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா இந்த தேர்வு நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஓகே. இப்போ part B general knowledge including current, இங்கே பாருங்க, பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் நாலேஜ் இருக்குது, இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ் வரும், basic arithmetic abilities and knowledge. இப்போ ரொம்ப சாதாரணமாக எட்டாம் வகுப்பு தரத்தில் தான் நடத்துகிறாங்க, ரொம்ப சாதாரணமான இதாக இருக்கும், குரூப் ஃபோர் தரத்தில் கூட இருக்காது. சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து in house keeping, hygiene, food and beverage service, அப்புறம் food production, office maintenance, office well keeping, office articles, equipments maintenance etcetera, இதெல்லாம் வந்து சம்மந்தமாக கொஷின்ஸ் கே கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ இது வந்து தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும், பைலிங்குவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே. ரொம்பவே சாதாரணமான வினாக்கள் ஒரு நாற்பது இருக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸில். தமிழில் ஒரு இந்த பாருங்கள், தமிழில் ஒரு இருபத்தி ஐந்து இருக்கும், மொத்தமாக அறுபத்தி ஐந்து வினாக்கள். ஓகேவா? ரைட். ஸோ இதுதாங்க இந்த தேர்வில் நீங்கள் நிறையா பேர் என்னுடைய வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்போ சார் ஓஏ போஸ்ட் வருது, ஓஏ ஓஏ போஸ்ட் வருதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதனால் இப்போது ஓஏ போஸ்ட் வந்துருச்சு, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே. இப்போது இது ஸ்கில் டெஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க் வந்து நாற்பது. சரிங்களா? மினிமம் குவாலிஃபைங் மார்க்கு பத்து. சரிங்களா? ஓகே. இப்போ நாற்பது மார்க் அப்படி சொல்லி வைக்கும் பொழுது எல்லாத்துக்குமே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நாற்பது மார்க் இருக்குது, சோப்தார் ரெண்டு ரூம் பாய்க்கு நாற்பது மார்க் இருக்குது. ரூம் பாய்னா அது சம்மந்தமான கொஷின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? சோப்தார்னா அது சம்மந்தமான கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதை பாருங்கள், office articles, equipment maintenance, other office duties, household duties. சரிங்களா? இன்க்ளூடிங் ஸ்வீப்பிங், சானிடேஷன், சுத்தமாக வச்சுக்கிறது, சுகாதாரம், இந்த விஷயங்கள்லாம் அதெல்லாம் பார்த்தீங்க. அதாவது எந்த அந்த எந்த போஸ்ட்டுக்கு போக போகிறீங்களோ, எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சிங்களோ அல்லது இந்த இது இந்த இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கு ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் விண்ணப்பிச்சிங்களோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு கொஷின் கேட்கலாம், அதில் இருந்தெல்லாம். சரிங்களா? அப்புறமேல இங்கே பாருங்கள், ஃபார் the post of அசிஸ்டன்ட்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு என்னென்னா குக் பண்ண தெரிஞ்சுன்னா டுவெண்ட்டி மார்க் கொடுக்குறான், ஹவுஸ் கீப்பிங் தெரிஞ்சுன்னா டுவெண்ட்டி மார்க் கொடுக்குறாங்க. அதே மாதிரி for the post of residential assistant, இதுக்கு வந்து குக்கிங் தெரிஞ்சால் twenty mark, sweeping and sanitation தெரிஞ்சால் பத்து மார்க்கு. சரிங்களா? க்ளீனிங் அண்டு கார்டனிங் பத்து டென் மார்க். இதில் வந்து தெரிந்தால் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஸ்கில் டெஸ்ட்டுன்னு சொல்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் ஏதாவது சமைக்க சொல்லலாம். ஸ்கில் டெஸ்ட்டு தானே, ப்ராக்டிக்கல் மாதிரி தானே. ஸோ இது மாதிரிலாம் பண்ணலாம். ம் ஓகே, இது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் இது அடுத்த அடுத்த ஸ்டேஜ் வரும். ஓகேவா? ரைட். அப்புறம் அப்புறமேல உங்களுக்கு வழக்கம் போல் நீங்கள் வேக்கண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாருக்குமே வேக்கண்ட் இருக்குது. சரிங்களா? இல்லாட்டி நீங்கள் ஜென்ரலில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? எல்லாருக்குமே இருக்குது வேக்கண்ட்டு, நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், அனெக்ஷனில் அனெக்சரில் ஜென்ரல் வேக்கண்ட்டு, அப்புறம் ஜென்ரல் உமன், ஜென்ரலில் பீரியாரிட்டி இதெல்லாம் இருக்குது. ம் ஓகே. அதே மாதிரி இப்போது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, சமைக்க தெரியுது அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஒரு சில போஸ்ட்டுக்கு சில அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் ப்ரிப்ரேஷன். நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சிங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். நிறையாவே வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸ்கில் டெஸ்ட்லாம் மார்க் நிறையாவும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போடுறேன். ஸோ அடுத்து இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஓகேவா? Thanks to all.